டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ வரும், அதே மாதிரி வேக்கன்சி வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி என்கொயரியிலுமே வந்து கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி அகாடமியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுமே வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்கீங்க. புதுசாக படிக்கக்கூடிய டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும், நான் படிக்கவா வேண்டாமா, அதே மாதிரி வேக்கன்சி வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எல்லாருமே வந்து கேட்கிங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்வத்தை வந்து பார்க்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தகுதியாக இருக்கமா அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணணும். இது வந்து புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேணா இருக்கட்டும், ரெண்டாயிரமாக இருக்கட்டும், நூறு வேக்கன்சியாக இருக்கட்டும், நாலாயிரமாக இருக்கட்டும், தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சியாக இருக்கட்டும், ஒரு நாற்பது வேக்கன்சியாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். ஆனால் படிக்கக்கூடிய நம்ம தெளிவாக இருந்தோம், படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பத்தாயிரம் வேக்கன்சியாக இருந்தாலும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு நாற்பது வேக்கன்சியாக இருந்தாலுமே நம்ம வின் பண்ண முடியும். இது வந்து நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. வேக்கன்சியை பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணினீங்க அப்படின்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. Because இப்போ டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுதாங்க. போட்டி போடுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? தன்னம்பிக்கையோட, விடாமுயற்சியோட, தொடர்ந்து பயிற்சியோட யாரெல்லாம் வந்து படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ப்ளஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லீக் இருக்குது. அதே மாதிரி நம்ம டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுமே தவிர குறைய வாய்ப்பு கிடையாது. ரெண்டாயிரம் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுவா இருக்கலாம், மூவாயிரமாக இருக்கலாம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கலாம். இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வேக்கன்சியை பற்றி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி தான் தேவை. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க், எஃபோர்ட் ஒர்க் வந்து ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சார் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிஆர்பி வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது என்கிட்ட பிஏ பிஎடு, பிகாம் பிஎடு, அப்புறம் பிஎஸ்சி பிஎடு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூவோ வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். சார் என்கிட்ட வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது, M Sc B Ed, M Com B Ed, M C A B Ed, M A B Ed இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் நீங்கள் ஒன்ஸ் நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தான். ஆனால் டெட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், நியமன தேர்வு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நியமன தேர்வு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணணும், அதே மாதிரி புதுசாக படிக்கிறவங்க என்ன பண்ணணும். ப்ரீவியஸ் இயரில் சிவி வர போயிட்டு எனக்கு வந்து ஜாப் கிடைக்கல சார், நான் என்ன பண்ணணும்? அதே மாதிரி சார் இப்போ தான் நான் வந்து பிஎடு ஃபோர்த்து செம் வந்து நான் எழுத போகிறேன், நம்ம என்ன பண்ணணும்? சார் நான் வந்து பிஎடு அண்டு பிஜி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் இப்போ வந்து எம்எட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சார் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், நம்ம என்ன பண்ணணும்? அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லுதேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சார் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டெம் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுறத பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் சைடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேஜரை பற்றின அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து ஜாப்பை குவைட் பண்ணிவிட்டு நான் ஃபுல் டைமாக படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க. யார் ஒருத்தர் ஜாப்பில் இருந்துக்கிட்டே படிக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பை குவைட் பண்ணிவிட்டு படித்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சும்மா நான் வந்து ஜாப்பை குவைட் பண்ண போகிறேன், ஃபுல் டைமாக உட்காந்து படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டைமை வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் பண்ண வேண்டாம். உங்களால் வேலை பார்த்துக்கிட்டே படிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வேலையை விட்டுட்டும் ஃபுல் டைமாக வந்து படிக்க முடியும். அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதையுமே வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து கௌர கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இப்போ டெம்பரரி போஸ்டிங்கில் வந்து இருக்கேன், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டெம்பரரியாக தான் இருக்கீங்க. மேபி எக்ஸாம் வச்சு யாராவது பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களை எக்காரணம் கொண்டும் வேலையில் வச்சுருக்க மாட்டாங்க, தூக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது படிங்க. படித்தா மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் வந்து மாறும். ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சரும் சரி, நீங்கள் படித்தா மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன் மாறும். நீங்கள் படிக்கலை, எனக்கு வந்து டெம்பரவரி போஸ்டிங்கில் வரக்கூடிய பதினெட்டாயிரரூவா பதினஞ்சாயிரம் போதும், இல்லைனா ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரம் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இதே சுச்சுவேஷன் தான் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ நம்ம நிலை மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மாற ரெடியாக இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து இப்போ பிஎடு ஃபோர்த்து செம்மு வந்து நான் எழுத போகிறேன், நான் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. ஸோ உங்கள் கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு இல்லைனா ஓவரால் மார்க் ஷீட் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியும், இல்லைனா அப்ளை பண்ண முடியாது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம அகாடமிலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா first year student and second year student இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போனாலும் வரட்டும், நம்ம தயாராக இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதாவது ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா போருக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதிரை பயிற்சி, யானை பயிற்சி, வில் பயிற்சி, இந்த மாதிரி போரில் உள்ள எல்லா கலை நுண்கலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிற்சி செய்யணும். அப்படி பயிற்சி செய்யாமல் விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம், என்னுடைய சப்ஜெக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் வந்து போர்லேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியாது, காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து எம்எட் ஸ்டூடெண்ட்டு, இப்போ தான் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், இல்லைனா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ண வேண்டியது பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா எம்எட் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து காலேஜுக்கு போய் ப்ராப்பராக வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, எக்ஸெட்ரா நிறைய விஷயங்கள் இருக்குது. பட்டு எம்எட் படிக்கிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மேஜரை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். செகண்டரி ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜியை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேர்ட் ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, ஸோ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஸோ கை குழந்தை இருக்குது, எனக்கு வந்து நிறையா கமிட்மெண்ட் இருக்குது, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நிறையா பேர் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுவீங்க. அப்படி இருந்தாலும் கூட நம்ம சுச்சுவேஷன் மாறணும், நம்ம ஸ்டேட்டஸ் மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கணும். அதை விட்டுட்டு என்னோடய சுச்சுவேஷன் இப்படி தான் சார் இருக்குது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேறு யாருமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அதே மாதிரி உங்களால் பாஸ் பண்ண முடியாது, நீலாம் படித்து என்னத்தை கிழிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க முன்னாடி படித்து பாஸ் பண்ணி காட்டணும். அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சக்ஸஸ்ஃபுல்லான வெற்றியை வந்து தீர்மானிக்கப்படுது. அதை விட்டுட்டு என் கூட ஒர்க் பண்ணுற ஒர்க்மேட் சொன்னாங்க, கிளாஸ்மேட் சொன்னாங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் சொன்னாங்க, ரிலேஷன் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடையாக மாறிடுவோம். ஸோ அதனால யார் சொல்கிறதையுமே நீங்கள் மைண்டில் ஏற்றாமல் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு இது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு பசிக்கு, இப்போ எனக்கு பசிக்கு அப்படின்னா நான் கேட்கணும் எங்கள் அம்மாக்கிட்டேயோ இல்லைனா யார்கிட்டயாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கேட்கணும், அம்மா பசிக்கு எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே கேட்காம சும்மா வாட்டரை மட்டும் குடிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா யாராவது வந்து எனக்கு வந்து சாப்பாடு தருவாங்களா? கேட்பாங்க, ஆனால் போட்டு தருவாங்களா? மாட்டாங்க. ஸோ நமக்கு பசிக்கு அப்படின்னா நம்ம மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட முடியும். வேற ஒருத்தர் வந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்டது மாதிரி வந்து ஆகாது. சும்மா பேச்சுக்கு வேணால் நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் பசியோட அருமை நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதையுமே வந்து மைண்டில் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ காம்படிஷன் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரெஷராக வந்து போட்டி போடுவாங்க. ஸோ அவங்களையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் இயர்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஃப்ரெஷராக வந்தவங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி படித்ததை திரும்ப திரும்ப படிக்கிறவங்க படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், போன வருஷம் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படித்தேன், அதனால வந்து நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாம்லையுமே வந்து பாஸ் பண்ணல, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இல்லை. அதனால் படித்ததை திரும்ப திரும்ப படிங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்டில் வந்து நல்லா நாலேஜபிளாக இருக் இருக்கீங்களான்னு பாருங்கள். சைக்காலஜி வந்து நல்லா பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே வந்து நல்லா படிங்க. இதெல்லாம் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே படிக்க மாட்டேன், நான் இப்படி தான் மக்கு மாதிரி இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜாப் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் ரீசன். நீங்கள் அகாடமி போனதுனாலையோ உங்களோட ஃபேமிலியான ஃபேமிலினாலேயோ உங்கள் ஃப்ரெண்டுனாலேயோ வந்து கிடையாது. நீங்கள் படிச்சீங்க, நீங்கள் பாஸ் பண்ணீங்க, இதுதான் வந்து ரீசன். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஃபெயில் ஆட்டிங்க, ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் ரீசன். ஓகேவா? உங்களுடைய வெற்றிக்கும் நீங்கள் தான் ரீசன், உங்களுடைய தோல்வி தோல்விக்கும் நீங்கள் தான் ரீசன். இதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் வந்து எப்போ வேணால் வரட்டும். ஸோ வரப்போகிறது உறுதி. எப்போ வரும், எந்த டேட்டில் வரும், எத்தனை மணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து யாருமே வந்து சொல்ல முடியாது. ஸோ நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். ஸோ படித்ததை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து ஆக முடியும். ஸோ அதுக்காக வந்துட்டு சார் எப்போ கால்புறம் வரும், எந்த மாதம் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தயவு செய்து வந்து கொஸ்டின் கேட்காதீங்க. அது நம்ம அகாடமியில் இல்லை, எந்த அகாடமிலையுமே வந்து கேட்காதீங்க. ஏன்னா அப்போ வரும் இப்போ வரும்னு சொல்லுவாங்களே தவிர இந்த மாதம் இத்தனை மணிக்கு எக்ஸ்பெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. சரியா? அதனால படிக்கிறவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரம் காலிப்படம் காலி பணியிடம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வேக்கன்சி தான். உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். இல்லை நான் எனக்கு நானே ஏமாற்றிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp Number, Telegram Number கொடுத்துருக்கேன். அதில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade one இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்திங்கன்னா Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp Number, Contact Number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் படிப்பேன், சிலபஸை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா உங்களால் உங்களால் இப்போ இல்லை எப்போதுமே வந்து படிக்க முடியாது. நோட்டிஃபிகேஷன் வந்தது பிறகு மட்டும் என்னத்தை படிச்சு கிழிக்க போகிறோம்? டைமே இருக்காது நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா, கரெக்டாக? ஸோ இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், சேம் டைம் வந்து ரிவிஷன் பண்ண முடியும், டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ தொகுப்பில் டெஸ்ட்டு வந்து எந்த மாதிரி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து தீர்மானிக்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அது வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். And B Ed student, M Ed student அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.